காலையில் ஆறுலேருந்து ஏழு, மாதத்தில் ரெண்டு தடவை இந்த வகுப்பு நடைபெறும். கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா
பச்சிமோத்தானாசனுடைய பலன் என்ன தெரியுங்களா? எமனையும் வெல்லக்கூடிய ஆசனம். நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும்.
அப்ப இந்த பிராணனை எப்படி சேமித்து வைப்பது? மெதுவான உள்மூச்சு.
வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் ஆறுலேருந்து ஏழு, மாதத்தில் ரெண்டு தடவை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். ஏற்கனவே யோகா தெரிஞ்சுட்டு அதை செய்யறதுக்கு நேரம் இல்லை, தனியாக செய்யறதுக்கு போர் அடிக்குது, கூட யாராவது கம்பெனி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன்லைன் மூலமாக குறிப்பிட்ட டைமில் உட்காந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும்.
குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பச்சிமோத்தானாசனம். உட்கார்ந்து பண்ண போகிறோம். ஜானு சீராசனம், நின்று பண்ணுறதுல உட்கட்டாசனம். பச்சிமோத்தானாசனுடைய பலன் என்ன தெரியுங்களா? எமனையும் வெல்லக்கூடிய ஆசனம். நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி பிராணாயாம பயிற்சியை பற்றி சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். ஒன்றும் பண்ணாதீங்க, உட்காந்து உங்கள் மூச்சை கவனிங்க. ஃப்ரீயாக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய கால் நீட்டி உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனம் முடிஞ்சவங்க உட்காந்துக்கலாம், இல்லாட்டினா சுகாசனம் உட்காந்துட்டு ஷோல்டர் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் போதும். உங்களுடைய மூச்சை கவனியுங்கள். இன்ஹேல் எக்ஸேல் பண்ணவே தேவையில்லை. உங்கள் மூச்சை கவனித்து பாருங்கள், உங்கள் ஆயுள் கூடும். இப்போ நம்ம பிராணாயாம பயிற்சியை பற்றி சுருக்கமாக பார்த்துடலாமா?
நம்மளுடைய வாழ்நாளை கூட்டக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் பிராணாயாமா என்கிற மூச்சு பயிற்சி. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை சுத்தப்படுத்துகின்ற பயிற்சி. நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தாட்டிங்க சுவாசிக்கிறோம்? அதை எதுக்கு நம்ம கணக்கு போட்டுட்டு இல்லையா? அது பாட்டுக்கு மூச்சு போயிட்டு வந்திருக்கு, அதை ஏன் மேம் டிஸ்டர்ப் பண்றீங்க? அப்படி தானே? ஒரு நிமிஷத்துக்கு பதினாறிலிருந்து பதினெட்டு தடவை நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சுவாசிக்கிறோம்? இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை சுவாசிக்கிறாங்க. அப்போ அதில் நம்ம செலவு பண்ணிட்டோம்னா என்ன பண்றது? அப்போ நாளைக்கு இந்த மூச்சு நம்ம கடை வாங்கணும் இல்லையா? எப்படி நம்ம அதிக செலவு பண்றோம்? கோவப்படுறோம், அப்போ அதிகமாக மூச்சு செலவாகுது. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், மூச்சு செலவாகுது. ஒருத்தர்கிட்ட கத்தி கத்தி பேசுகிறோம். அப்போ நீங்களே நினச்சி பாருங்க, உங்களுடைய சுவாசம் அதிகமாக நீங்களே எடுக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ நம்ம வாழ்நாள் குறையுது. அது எப்படிங்க? ஆமாம், எத்தனை நாள் சு எத்தனை வாட்டி ஒரு நிமிஷத்துக்கு சுவாசிக்குது? நாலு வாட்டி தாங்க சுவாசிக்குது. பார்த்தீங்கன்னா இரநூறு முந்நூறு வருஷம்லாம் வாழுது, நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கு. இப்போ முயல், ஆமை ரெண்டும் போட்டி வச்சாங்க, எது ஜெயிச்சிச்சு? முயல் தான் வேக வேகமாக ஓடுச்சு, கடைசியில் ஆமை தாங்க ஜெயிச்சிச்சு. அந்த கதையெல்லாம் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, நம்ம சின்ன கிளாஸ்ல எல்லாம் கூட படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ முயல், டாக் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேகமான சுவாசம். அதனுடைய வாழ்நாள் இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவ்வளோதாங்க நியர்லி இருக்கும். இந்த சுவாசத்தை எப்படி நம்ம மெதுவான சுவாசம் எடுப்பது அப்படின்றதான் நம்ம பிராணாயாம பயிற்சியில் பார்க்க போகிறோம். இந்த பிராணனை எப்படி நாம் சே சேமித்து வைப்பது? பிராணம் போச்சுன்னு தாங்க சொல்றாங்க எதுக்கு எடுத்தாலும். ஏன் என் பிராணனை வாங்குற அப்படிதானங்க கேட்குறோம். அப்ப இந்த பிராணனை எப்படி சேமித்து வைப்பது? மெதுவான உள்மூச்சு, மெதுவான வெளிமூச்சு. மூச்சை மட்டும் வைத்துக்கொண்டே இருபத்தி ஓரு நாட்கள் உயிர் வாழலாம் என்று யோக சாஸ்திரத்துல சொல்லுது. உணவு இல்லாம எத்தனை நாளுங்க உயிர் வாழலாம்? ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம் இல்லையா? தண்ணிலாம் குடிக்காம, குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் குடிக்காம ஏதோ ஆறு நாள் ஏழு நாள் பத்து நாள் உயிர் வாழலாம். மூச்சு இல்லாம ஒரு செகண்ட் கூட வாழ முடியாது. இந்த மூச்சை நெறிப்படுத்துவதுதான், மூச்சுக்காற்றை நெறிப்படுத்துவதுதான் பிராணாயாமா பயிற்சி. இன்னைக்கு இந்த முத்ரா ஆதி முத்ரா பார்க்க போறோம். இந்த ஆதி முத்ரா பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Oxygen flow throughout your body. இவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க. நமக்கு உயிருக்கு தேவையானதே ஆக்சிஜன் தாங்க. நீங்கள் ஆதி முத்ரா வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுடைய ஆக்சிஜனுடைய ஓட்டம் த காலிலேருந்து தலை வரைக்கும் நல்லா ஃப்ளோ ஆகும். நம்ம அதை நல்லா ஃபீல் பண்ண முடியுங்க. ஒவ்வொரு செல்லுலையும் வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், ஆக்சிஜன் ஓட்டம் நடைபெறுகிறது. அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாயிரும். இந்த உடலுக்கு தேவை நோய் எதிர்ப்பு சக்தி தாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய முத்ரா.
யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி.
இந்த வகுப்பு மார்ச் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, ஐந்து நாள் வகுப்பு, மாதம் இரண்டு முறை. நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாதத்தில் இரண்டு நாள். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களையும் கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.